தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 8/1/2024 இன்றைக்கி ஒரு பெயில் வர போகிறதா சொல்லியிருக்குது. my v3 MD Sakthi Anandan ஃபேமிலியில் அவங்களுக்கு எதிரான அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த மக்களுக்கு ஆதரவாக எம்டி சக்தி ஆனந்தனுக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் இன்றைக்கி வந்து நீதியரசர் மூலமாக ஜெயபால் மூலியில் இன்றைக்கி வரப்போகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் தேதி வெட்னஸ்டே, இன்றைக்கி புதன்கிழமை. கண்டிப்பாக இந்த இதோட தீர்ப்பு வந்து 71 டைரக்டர்ஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குமா நெகட்டிவாக இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் சந்தேகத்தை ஏதாவது வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உங்களோட குறைகளையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். மைவி3யோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மைவி3யோட எம்டி ஃபேமிலியில் வந்து உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத மட்டும் நான் உத்தரவாதமாக சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் வந்து யாரெல்லாம் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க, யாரெல்லாம் பிரச்சனையில் இருக்காங்க, யாரெல்லாம் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, யாரெல்லாம் நிறைய இழப்பை சந்திச்சிருக்காங்களோ அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவிலும் அந்த கமெண்ட்ஸை நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்தி நமக்கு இன்றைக்கி வந்திருக்குது 8ஆம் தேதி 8/1/2025. அதனால் மக்களே உங்களுடைய கஷ்டத்தை, உண்மையான கஷ்டத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அந்த ஃபேமிலியில் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தனுடைய சகாக்கள், அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற கேஷியரு, எம்டி பொறுப்பில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு, இன்னும் சொல்ல போனாக்கா நிறைய மெம்பர்ஸ், அவங்க மேலாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு 300 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் விட்டு வெளியில் வரணும்னு சொன்னாக்கா எம்டி சக்தி ஆனந்தன் வெளியே வந்துட்டார். இப்போ இந்த 71 டைரக்டர்ஸ் மேலே ஒரு புகார்கள் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க மூலம் தான் மக்களுக்கு வந்து பணத்தை வாங்கி கொடுத்து இந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்கிறாங்க. டெபாசிட் வாங்கி கொடுத்துருக்காங்க. டெபாசிட் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ்க்கு படி, நிதி சட்டத்தின்படி அவங்க நிதி லிமிட்டடாக இருக்கணும், இல்லைன்னா பேங்காக இருக்கணும். ப்ரைவேட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. இவங்க வந்து சிட்டில் ஆரம்பிச்சிருந்தா கூட ஒரு நிதி நிறுவனம்னு சொல்லிட்டு ஒரு பணம் டெபாசிட் பண்ண முடிஞ்சிச்சு. இவங்க வந்து விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய கம்பெனியில் எப்படி வந்து டெபாசிட் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுந்துச்சு கடைசி கடந்த 3ஆம் தேதி 3/1/2025. இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 71 டைரக்டர்ஸ்க்கு எதிரான அந்த தீர்மானத்தில் வந்து முன்மொழிய போகிறது வந்து அவங்க வந்து நிரபராதி, கம்பெனியை திறக்கிறதுல எந்த ஆட்சேபனும் இல்லை அப்படிங்கக்கூடிய ட்வீட்டையும் இந்த புதிய செய்திகள் வந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தள்ளி போச்சுன்னு சொன்னால் நாளைக்கு 9ஆம் தேதி இதற்கான விரிவான விளக்கமாக வந்து நீதியரசர் கூட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் பொங்கல் வரதுனால அதுக்கான விடுமுறையை பார்க்கணும். அவங்களும் குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணுறதுனால இப்போ முன்கூட்டியே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹியரிங் வரப்போகுது. 2 மணி அளவில் வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க புதன்கிழமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் தேதி. ஓகே, இப்போ ஒன்று சரிங்களா என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம வேலையை பார்க்கலாம். ஆனால் வந்து இந்த மைவி3யில் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக செயல்பட முடியாது. அப்படி செய்ய முடிஞ்சுன்னா செய்யுங்க சார், அப்படி இல்லைன்னா எங்கள் வேலையை விட்டுருங்க, நாங்கள் பாட்டு எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 200 பேர் வந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு வாரத்தில் அப்படிங்கிறத மைவி3 ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் சொல்ல போனாக்கா அவங்க ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ், அவங்களுடைய டைரக்டர்ஸ், இன்னும் அவங்களோட குடும்ப வக்கீல், அவங்களுக்கெல்லாம் நான் முக்கியமான தெரிவிக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சார் ஒன்று ஆனால் உனக்கு வரும், அப்படி இல்லைன்னா வராது அப்படின்னு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வரும், ஆனால் வராது அப்படிங்கக்கூடிய நான் சொல்ல வரல. வராதுன்னு நீங்கள் நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயங்கக்கூடிய தாரக மந்திரத்தை சொன்ன எம்டி சக்தியானந்தனுக்கு ஆதரவாக தான் இந்த நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆதரவுக்கு எவ்வளோ பேரெல்லாம் நீங்கள் சாட்சி சொல்லுவீங்க, ஆதரவாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேருக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதன் அடிப்படையில் நம்ம வந்து வேறு லெவலுக்கு இந்த நிறுவனத்தை கொண்டுட்டு போகலாம் அப்படிங்க உங்க கூட சேர்ந்து கம்பெனியை வந்து மேலே கொண்டுட்டு போகிறதுக்கு நான் அத்தனை முயற்சிகளையும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் நல்ல ஒரு லட்சியங்கிறது மாதிரி நான் வந்து உங்களுக்காக உறுதிமொழியை நாங்கள் கொடுக்குறேன். இதன் அடிப்படையில் இன்னைக்கு ஹியரிங் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். 3 மணிக்கு மேலே நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களுக்கு சந்திக்கிறேன். அடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சு, எல்லாருக்கும் ரிலீஸ் கிடைச்சிருச்சாங்க கூடிய நல்ல செய்தியை அடுத்த தலைப்பில் சொல்கிறேன். நன்றி.